இந்தியன் டாய்லெட்டிங் பொசிஷன் இருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து குத்த வச்சு தரையில முழுசா உட்கார்றதுன்றது வந்து பெரிய பிரச்சனை. நீங்க எந்த பிரச்சனையினால கீழே உட்கார முடியல அப்படின்னாலும் அதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு 2 பேர் இந்த மாதிரி உட்கார்ந்து காட்ட வராங்க. ஸோ அவங்களால குத்த வச்சு முழுசா உட்கார முடியுதா எந்த பிரச்சனையும் இல்லாம அப்படின்றத பார்த்துட்டு வந்துருங்க.
இந்த மாதிரி உங்களால் உட்கார முடியுதான்னு பாருங்கள். ஸோ நிறைய பேருக்கு உட்கார முடியல அப்படின்னா உங்களால் என்னென்ன காரணங்களால், அதாவது உட்காரும்போது பாதம் தூக்குதா, இல்லை முட்டி மடிய மாட்டேங்குதா, இல்லை இடுப்பு வந்து இந்த மாதிரி படிய மாட்டேங்குதா, பேலன்ஸ் பண்ண முடியாமல் நம்ம கீழே சாயிரமா அப்படின்னு உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்றத நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அதை நோட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய டீட்டெயில்ஸ் அண்ட் அதற்கான எக்ஸசைசஸ்லாம் நீங்கள் பண்ணும்போது அந்த பிரச்சனைகள்லாம் நம்ம சரி பண்ண முடியும். ஸோ உட்காந்து பார்த்து உங்கள் ப்ராப்ளம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு வீடியோவை முழுசாக பாருங்கள்.
ஸோ மெயினாக நம்ம இப்படி உட்காரணும் அப்படின்னா நமக்கு ஒரு சில மசில்ஸோட ஸ்ட்ரென்த் தேவை, அதே மாதிரி ஒரு சில மசில்ஸோட ஃபிளெக்சிபிலிட்டி தேவை. அது தாண்டி இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு ஒரு சில டவுட்ஸ் இருக்கும். அதாவது ஃபர்ஸ்ட் என்னன்னா, இந்த மாதிரி யாரெல்லாம் உட்காரதுக்கு முயற்சி பண்ணலாம், யாரெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்றது. முட்டி வலியோ இல்லை இடுப்பு வலியோ சொல்லி டாக்டர் கிட்ட போனா டாக்டர் கீழே எல்லாம் உட்காராதீங்கன்னு சொல்லி அவாய்ட் பண்ண சொல்றாங்களே, அப்ப நான் இதை ட்ரை பண்ணலாமா ட்ரை பண்ணக்கூடாதா? இந்த மாதிரி உட்காரதுனால எனக்கு என்ன நன்மை இருக்கு, அதாவது என்ன பெனிஃபிட்லாம் என் உடம்புக்கு இருக்கு அப்படின்றது. நமக்கு உட்காரணும்னு ஆசை இருக்கும், ஆனா நம்மளால உட்கார முடியாது. எந்த ஜாயிண்ட் பெயினுமே இருக்காது, ஆனாலுமே உட்கார முடியாது. அதுக்கு என்ன பண்றதுன்னு நமக்கு தெரியாது. அப்படின்னா உங்களுக்காக தான் இந்த வீடியோல நான் இந்த மாதிரி குத்த வச்சு உட்கார்றதை நம்ம எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி அச்சீவ் பண்ணலாம், ஈஸியாக பேலன்ஸ் பண்ணி நம்ம உட்காரலாம் அப்படின்ற எல்லா டீட்டெயிலையும் இந்த வீடியோல நான் சொல்லியிருக்கேன். வீடியோ முழுசா பாருங்க. இந்த வீடியோவை உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான் பிசியோதெரபிஸ்ட் அரவிந்த். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ 2 பேர் வந்து உங்களுக்கு உட்காந்து காமிச்சாங்க இல்லைங்களா, அவங்க வேற யாரும் இல்லை, என்னோட அப்பா அம்மா தான். ஸோ என்னோட அம்மாவுக்கு வந்து வயசு 51 ஆகுது, என்னோட அப்பாவுக்கு 58 ஆகுது. ஸோ இவங்க 2 பேருமே இந்த வயசுலயுமே அவங்களால உட்கார முடியறதுக்கு ஒரே காரணம் என்னன்னா, அவங்க ஃப்ளோர் ஆக்டிவிட்டிஸ் நிறைய பண்ணுவாங்க. தரையில தான் உட்காருவாங்க, தரையில தான் படுப்பாங்க. அந்த மாதிரி எங்க அம்மா வந்து துணி துவைக்கிறது மாதிரியான விஷயங்கள் தரையிலே உட்காந்து எல்லாமே பண்றாங்க. வந்து நாங்க இந்தியன் டாய்லெட் யூஸ் பண்ணி ஒரு 3 இயர்ஸ் ஆயிடுச்சு. அவங்கள ரேண்டமா தான் நான் கூப்பிட்டு சரி உட்காருங்க அப்படின்னு சொல்லி தான் கூப்பிட்டு வந்து உட்கார வச்சேன். பட் அவங்க உட்கார முடியுன்றது எனக்கே அவங்க பார்த்ததுக்கு அப்புறம் இருந்து. பட் இது என்னன்னா, இந்த மாதிரி நிறைய பேரால உட்கார முடியாததுக்கு ஒரு காரணம் இருக்கு. அது என்னன்னா, டாய்லெட்டிங்க்கு மட்டும்தாங்க இந்த பொசிஷன் யூஸ் ஆச்சு. அதை தாண்டி பாத்தீங்கன்னா நம்ம ஒரு குழந்தை கூட விளையாடுறதா இருக்கலாம், இல்ல ஃப்ளோர் கிளீனிங்கா இருக்கட்டும். அந்த காலத்துலாம் பாத்தீங்கன்னா தரையில வந்து சாணியை தெளிச்சு தான் தரையே இருக்கும். சிமெண்ட் தரைக்கும் முன்னாடி சொல்றேன் நான். ஸோ சாணி போட்டு மொழுவாங்க. ஸோ அந்த டைம்ல தான் இப்படி உட்காந்து இந்த வேலைகள்லாம் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம பண்ணாததுனால கீழே நம்ம குத்த வச்சு உட்கார்றதுக்கான தேவையே இல்லாம போயிடுச்சு. பட் ஒன் வேர்ட்ல நம்ம சொல்லணும் அப்படின்னா, இதுல உட்கார்ந்தோம் அப்படின்னா நம்மளோட எல்லா மசில்ஸுமே லோவர் லிம்ல இருக்கக்கூடிய எல்லா மசில்ஸுமே ஆக்டிவேட் ஆகும். அப்படி ஆக்டிவேட் ஆகுறதுனால நீங்க வந்து எக்ஸசைஸ் பண்ணி இம்ப்ரூவ் பண்ற ஸ்ட்ரென்த் இந்த ஆக்டிவிட்டிஸ் பண்ணாலே உங்களோட கால்கள்ல இம்ப்ரூவ் ஆகிவிடும். இன்னும் அதே மாதிரி நம்ம நேரா அப்படி உட்கார்றதுக்கு நம்மளோட கோர் மசில்ஸுமே ஆக்டிவேட் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஆகுறதன் மூலியமா நமக்கு இந்த பேக் பெயின், நீ பெயின் எல்லாம் வந்து வராம போயிடும். ஸோ அதனாலதான் அந்த காலத்து ஆளுங்களுக்கு அதிக அளவுக்கு பேக் பெயின், நீ பெயின் வர்றதில்ல. அதே மாதிரி இந்தியன் டாய்லெட் கண்டினியூவா யூஸ் பண்றவங்களுக்கும் இது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்காது. அப்படி உங்களுக்கு ஒருவேளை இந்தியன் டாய்லெட் யூஸ் பண்றீங்க, ஆனா உட்கார முடியல அப்படின்னா இதுல நான் சொல்லக்கூடிய எக்ஸசைசஸ் பண்ணி நீங்க இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். யாரெல்லாம் பண்ணலாம், யாரெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு வந்து சிவியர் ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் இருக்கு, மூட்டு ரொம்ப தேஞ்சு போயிடுச்சு, மடக்கவே முடியல அப்படின்னா நீங்க இதை முயற்சி பண்ணாம இருக்கிறது உங்களுக்கு வலியை ஏற்படுத்தாம இருக்கும். அதாவது நமக்கு வலி அதிகமாக கூடாது அப்படின்னா அதை பண்ணாம இருக்கிறதே நல்லது. நம்ம இப்ப டாக்டர் கிட்ட போறோம், மூட்டு வலி இடுப்பு வலி அப்படின்னு சொல்லி, ஸோ டாக்டர் வந்து இந்த மாதிரி உட்காராதீங்க அப்படின்னு சொல்றாங்களே, அதுக்கு ஏன் அப்ப நம்ம உட்காரவே கூடாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட ஜாயின்ஸை பத்தி நான் ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். இப்போ நம்ம வந்து டாய்லெட்டிங் பண்றோம்னு வச்சுக்கோங்க. இந்த வெஸ்டர்ன் டாய்லெட்லாம் நம்ம ஊர்ல வந்து 100 வருஷம் தான் ஆகுது. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு மூட்டு வலியோ இடுப்பு வலியோ இருந்திருந்தா நீங்க டாய்லெட்டிங்க்கு எந்த பொசிஷன் யூஸ் பண்ணுவீங்க? விஷயம், நீங்க என்ன பிரச்சனை இருந்தாலும் நீங்க இப்படி உட்கார்ந்துதான் இருப்பீங்க. பட் இப்படி உட்கார்ந்த வரைக்குமே யாருக்குமே மூட்டு வலியும் இடுப்பு வலியும் பெருசா வரல. இந்த 100 வருஷத்துல 19th சென்ச்சுரிக்கு அப்புறம் இந்த 20th சென்ச்சுரியில எப்போ வெஸ்டர்ன் டாய்லெட்ஸ் அதிகமா நமக்கு வர ஆரம்பிச்சதோ நம்ம இந்த ஆக்டிவிட்டியை கம்ப்ளீட்டா ஸ்டாப் பண்ணிட்டோம். ஸோ இதே மாதிரி தான் ஒரு காலத்துக்கு முன்னாடி எவ்வளவு தூரம் வேணாலும் நடந்தும் சைக்கிள்லையும் போக முடிஞ்ச நம்மளால இப்ப பக்கத்து தெருவில் இருக்க ஒரு கடைக்கு போகணும்னாலே பைக் எடுத்துட்டு தான் போக முடியுது. சும்மா நடந்து போனோம்னா நமக்கு வேர்த்து போயிடுது, மூச்சு வாங்கிடுது. ஸோ அந்த அளவுக்கு நம்ம மூமெண்ட்ஸை குறைக்க குறைக்க நம்ம வீக் ஆகிக்கிட்டு தான் வருவோமே தவிர அது நமக்கு நல்லது கிடையாது. அந்த டைமுக்கு அது நல்லா இருக்கும், பட் லாங் டேர்ம்ல அதோட எஃபெக்ட் இப்படிதான் நம்மளை வந்து இன்னும் மோசமா தான் மாற்றும். மூமெண்ட்டை வந்து குறைக்காதீங்க, எப்படி நம்ம வலி இல்லாம பண்ணலாம்னு கத்துக்கிட்டு அதை பண்ணுங்க. இன்னும் ஒரு சிலர் என்னன்னா, எனக்கு மூட்டு வலி இருக்கு, இடுப்பு வலி இருக்கு, ஆனா எங்கேயாவது போனா இந்தியன் டாய்லெட்ல உட்கார வேண்டிய அவசியம் இருக்கு, நான் இந்த பயிற்சிகளை பண்ணலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களால பண்ண முடிஞ்சா ஓகே, உங்களோட வலி அதிகமாகல, பயிற்சிகளை தொடர்ந்து பண்ண. ஏன்னா நம்ம வந்து இது ஒரு நாள்ல அச்சீவ் பண்ற விஷயம் கிடையாது. இது வந்து ஒரு லைஃப் ஸ்டைல் சேஞ்ச். நீங்க வாழ்க்கை முறை கூட ஒரு ஆக்டிவிட்டியை சேர்க்க போறீங்க. அதனால நீங்க டெய்லியும் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. உங்களுக்கு உங்களோட அந்த பிரச்சனை வந்து அதிகமாகல, மூட்டு வலியோ இல்லை இடுப்பு வலியோ வந்து இது பண்ணும்போது அதிகமாகல, நான் சொல்லக்கூடிய பயிற்சிகளை பண்ணும்போது அதிகமாகல அப்படின்னா நீங்க தாராளமா கண்டினியூவா பண்ணலாம். இப்ப கடைசியா எனக்கு வந்து உட்காரணும், இந்த மாதிரி உட்காரணும்னு ஆசை இருக்கு, எந்த ஜாயிண்ட் பெயினும் இல்லை, ஆனா என்னால பேலன்ஸ் பண்ணி உட்கார முடியல, உட்கார்ந்தாலே இப்படி சாஞ்சிடுறேன், இல்ல பாதத்தை ஒழுங்கா படிய வச்சு உட்கார முடியல, எதையாவது பிடிச்சாதான் உட்கார முடியுது, இதை நான் எப்படி இம்ப்ரூவ் பண்றது, இல்ல நான் புதுசா உட்கார போறேன் எப்படி கத்துக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்காக ஸ்டெப் பை ஸ்டெப் நான் இப்ப அந்த எக்ஸசைசஸ் எல்லாம் பண்ணி காட்டுறேன். ஸோ அதை நீங்க ரெகுலரா டே பை டே நீங்க ஃபாலோ பண்றதுனால கண்டிப்பாவே ஒரு 30ல இருந்து 40 நாள், இல்ல ஒரு மாசம் ஆகலாம், 2 மாசம் ஆகலாம், 3 மாசம் கூட ஆகலாம், உங்களோட உடல்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்க இந்த எக்ஸசைசஸ் ரெகுலரா ஃபாலோ பண்ணும்போது ஃபுல்லா கம்ப்ளீட்டா உட்கார முடியும், திரும்ப எழும்பவும் முடியும். ஸோ வாங்க அந்த மாதிரி நம்ம உட்கார்றதுக்கு என்னென்ன பயிற்சிகள் பண்ணலாம் அப்படின்றத பார்த்துருவோம். ஓகே, இந்த ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ்ல நம்ம என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காலை பெண்ட் பண்ணிட்டு ரெண்டு கையாலே பிடிச்சிட்டு நெஞ்சு வரைக்கும் இழுக்கணும். இப்படி இழுக்கும்போது இந்த கால் இப்படி மேலே வருது அப்படின்னா உங்களுக்கு ஹிப் ஃபிளெக்ஸர் ஹெவியாக டைட்டாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ அந்த காலை முடிஞ்ச வரைக்கும் கீழே அழுத்திக்கோங்க. அழுத்திக்கிட்டு இதை எவ்வளோ தூரம் மேலே தூக்க முடியுமோ தூக்குங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் மூட்டை அழுத்தி பிடிக்கும் போது உங்களுக்கு மூட்டு வலிச்சது அப்படின்னா ஸ்குவாட் பண்ணும் போதுமே உங்களுக்கு மூட்டு வலிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த ரேஞ்சையும் நம்ம இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு தான் இந்த மாதிரி இந்த எக்ஸசைசஸை வந்து நம்ம பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி இழுத்து ஒரு 20லேருந்து 40 செகண்ட் நீங்கள் பிடிச்சிக்கலாம். இப்படி பிடிக்கும்போது உங்களோட க்ளூட்டுமே வந்து நல்லா ரிலாக்ஸ் ஆகும். ஸோ இப்படி ரிலாக்ஸ் ஆகும்போது உட்காரும் போது உங்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லாமல் நீங்கள் ஈஸியாக உட்கார முடியும். அதே மாதிரி இந்த காலுக்குமே
20லேருந்து 40 செகண்ட் இப்படி பிடிச்சிக்கோங்க. ஓட்டத்தில் படுத்துக்கணும் வீட்டில் இருக்க பெட்டில். ஸோ அந்த மாதிரி படுத்துக்கிட்டு முடிஞ்ச வரைக்கும் நம்ம நேராக படுத்துக்கிட்டு எட்ஜுக்கு வந்துடணுங்க. இந்த கால் வந்து கீழே நமக்கு நல்லா தொங்கணும். ஸோ இப்படி தொங்கும் போது இந்த ஆப்போசிட் காலை நல்லா மேலே இழுத்தீங்க அப்படின்னா முன் பக்கம் நல்லாவே நமக்கு ஸ்ட்ரெச் ஆகும். ஸோ இது மாதிரி வந்து ஒரு 15லேருந்து 20 செகண்ட், அப்படி இல்லை உங்களுக்கு இன்னும் அது ஈஸியாக இருக்குது அப்படின்னா 20லேருந்து 40 செகண்ட் கூட நீங்கள் எப்படியே பிடிக்கலாம். இதை நல்லா இழுத்து பிடிச்சிக்கிட்டு இந்த காலை கீழே எவ்வளோ தூரம் கொண்டு போக முடியுமோ கொண்டு போனீங்கன்னா போதும். ஸோ முன்பக்கம் இருக்கக்கூடிய இந்த மசில் வந்து ஸ்ட்ரெச் ஆகும். நல்லா நீங்கள் மேலே இழுக்க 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 இந்த சைடில் இருக்கக்கூடிய இந்த மசில்ஸ் எல்லாம் வந்து ஸ்ட்ரெச் ஆகும். ஒரு கால் இந்த மாதிரி முட்டி போட்டுக்கோங்க, ஒரு கால் முன்னாடி வச்சுக்கோங்க, ஒரு கால் பின்னாடி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி சேர் நான் எதுக்கு வச்சிருக்கேன்னா, கொஞ்சம் முடியாதவங்க கூட இந்த மாதிரி சேரை யூஸ் பண்ணி இங்கே பாருங்க, நல்லா முன்னாடி போயிட்டு நம்ம காலை நல்லா பின்னாடி லூஸாக விட்டுக்கணும். இந்த காலை எவ்வளோ தூரம் முன்னாடி கொண்டு போக முடியுமோ கொண்டு போகணும். நம்மளோட இந்த ஆங்கிள் இருக்கு இல்லைங்களா, ஸோ ஆங்கிளில் வந்து தாண்டி இப்படி கீழே எவ்வளோ தூரம் கொண்டு போக முடியுமோ நம்ம அந்த முட்டியை வந்து முன்னாடி பின்னாடி கொண்டு போகணும். ஸோ இப்படி கொண்டு போகும்போது இதுவும் இம்ப்ரூவ் ஆகும். அட் the same time நம்மளோட ஹிப் ஃப்ளெக்சர் ஆப்போசிட் சைடு இருக்கக்கூடிய இந்த காலுக்கான முன்னாடி இருக்கக்கூடிய இந்த மசிலுமே வந்து ஸ்ட்ரெச் ஆகும். ஸோ இது ரெண்டுத்தையும் நம்ம ஒரே டைம்லேயே பண்ண போகிறோம். ஸோ இப்படி பண்ணுறது வந்து நம்ம உட்கார்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி 40 செகண்ட்ஸ் 40 செகண்ட்ஸ் 3 டைம்ஸ் பண்ணுங்க, சரிங்களா? ஸோ 40 செகண்ட் நம்ம இப்படியே ஹோல்ட் பண்ணிக்கிட்டே இருந்துட்டு நீங்கள் 40 செகண்ட்ஸ் வந்து இனிஷியலாக இருக்க முடியல அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை, நம்ம போக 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 அதிகப்படுத்திக்கலாம். ஃபஸ்ட்டு அட்லீஸ்ட் ஒரு 20 செகண்ட்ஸாவது இருக்க பாருங்க. 20 செகண்ட் உங்களால் இதே பொசிஷனில் இருக்க முடிஞ்சால் ஓகே. இப்போ இந்த சைடு முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளோட ஆப்போசிட் சைடு பண்ணிக்கணும். ஆப்போசிட் சைடு காலை முன்னாடி வச்சுட்டு இந்த காலை முட்டி இப்படி வச்சுட்டு நம்ம நல்லா முன்னாடி போகணும். இது வந்து எல்லாராலையும் முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து நான் முன்னாடி சொன்ன எக்ஸசைஸே நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம வீட்டில் ஸ்டெப்ஸ் இருக்கும் இல்லைங்களா, அந்த ஸ்டெப்ஸ் கிட்ட வந்து நீங்கள் இந்த மாதிரி நின்றுக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பில் வந்து ஒரு கால் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இன்னொரு கால் முட்டியை மடக்காதீங்க. இந்த கால்லையுமே வந்து முட்டியை நல்லா முன்னாடி கொண்டு போயிட்டு எவ்வளோ தூரம் உங்களால் இந்த நம்ம கால் கட்டவரல தாண்டி முட்டியை முன்னாடி கொண்டு போக முடியுமோ கொண்டு போயிட்டு திரும்ப ரிட்டர்ன் வந்துருங்க. திரும்ப இந்த மாதிரி கொண்டு போயிட்டு ரிட்டர்ன் வந்துருங்க. ஸோ நீங்கள் இப்படி பண்ணும்போது இந்த குதிகால் தூக்கிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு காஃப் மசில் டைட்டாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ அதனால தூக்காமல் எவ்வளோ தூரம் பண்ண முடியுமோ பண்ணுங்க. குதிகால் தரையை விட்டு மேலே வரக்கூடாது, அது ரொம்ப முக்கியம், அதை பார்த்துக்கோங்க. ஸோ இதுலேயுமே நம்ம நல்லா முட்டியை முன்னாடி எவ்வளோ கொண்டு போக முடியுமோ கொண்டு போயிட்டு ரிட்டர்ன் வந்துருங்க. ஸோ இந்த மாதிரி இந்த முட்டி மேலேயும் இந்த பாதத்து மேலேயும் நம்ம வெயிட்டு போடுறோம், அதே சமயம் அந்த சைடு நம்ம ஸ்ட்ரெச் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு 10லேருந்து 15 முறை பண்ணிக்கோங்க. ஸோ பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்மளோட ஆங்கிளோட மொபிலிட்டி வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகும். ஸோ ஒரு சைடு பண்ணிட்டு அடுத்த சைடும் பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி
நம்ம வந்து பண்ணிக்கிறணும். ஸோ இந்த எக்ஸசைஸில் இந்த மாதிரி ஒரு கேட்டை நம்ம வந்து பிடிச்சிக்கணுங்க. பிடிச்சிக்கிட்டு பொறுமையாக நம்மளோட பேக்கை மட்டும் பின்னாடி தள்ளி முட்டியை முன்னாடி தள்ளி இப்படியே இருக்கணும். இப்படி ஒரு 30லேருந்து 40 செகண்ட் நீங்கள் பிடிச்சிக்கலாம். ஸோ பிடிச்சிட்டு இப்படியே இருக்கிறதன் மூலயமா நம்மளோட இந்த க்ளூட் மசில்ஸ் எல்லாமே வந்து நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். குறிப்பாக சொல்லணும்னா அந்த டீப் ஹாம்ஸ்ட்ரிங்ஸ் வந்து நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். ஸோ இப்படி ஒரு 40 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணிட்டு
திரும்ப எழுந்துட்டு இதே மாதிரி 3 முறை நம்ம வந்து பிடிச்சி இப்படியே நிற்கணுங்க. 3 முறை 40 40 செகண்ட் ஹோல்ட் பண்ணி நின்று ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும்.
அதே தான் இப்போ கேட்டில் பண்ண மாதிரியே தான்
பொறுமையாக அப்படியே வந்து நம்ம கீழே ஒரு முக்காலி யூஸ் பண்ணி அதில் உட்காந்துடணுங்க.
பண்ணுறது ஒரு 40 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஸோ முக்காலி இருக்கிறதுனால நம்ம மூட்டை வந்து நம்ம நல்லா ஃப்ளெக்ஸ் பண்ணி உட்காந்துருப்போம். ஸோ போக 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 தான் நம்ம ப்ரெஷரை வந்து இந்த முக்காலி இல்லாமல் பண்ணுவோம். ஸோ அது எப்படின்றத சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி 40 செகண்ட் நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னா இது கூடவே அடுத்து இதையே நம்ம எக்ஸசைஸாகவும் பண்ணிக்கலாம். எக்ஸசைஸ் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி இப்படி எழும்பணும், திரும்ப உட்காரணும், வந்து முக்காலியில் உட்காந்துடணும், திரும்ப எழும்பணும், திரும்ப முக்காலியில் உட்காந்துக்கணும். ஸோ இது எல்லாத்துக்குமே பாதம் வந்து கரெக்டாக படியணும், அதுதான் முக்கியம். ஸோ இந்த மாதிரி ஒரு 10 முறை பண்ணிக்கணும். ஓகே, ஸோ அடுத்த எக்ஸசைஸ் இதே மாதிரியே நம்ம இருந்துக்கிட்டு இங்கே பாருங்க, இப்படி வந்துட்டு முன்னாடி இப்படி போயிட்டு திருப்ப இப்படி வந்து உட்காந்துக்கோங்க. திருப்ப முன்னாடி இப்படி போயிட்டு திருப்ப வந்து இப்படி உட்காந்துக்கோங்க. திருப்ப முன்னாடி போயிட்டு திரும்ப வந்து உட்காந்துக்கணும், முன்னாடி போயிட்டு திரும்ப வந்து உட்காந்துக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு 10 முறை இப்படியே பண்ணிக்கணும் மாறி மாறி. ஸோ இதெல்லாம் பண்ணிட்டு உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் கெயின் ஆனதுக்கப்புறம் இந்த முக்காலியை இப்படி எடுத்துடணும். எடுத்துட்டு நம்ம உட்காரணும். உட்காந்துட்டு இதில் இப்படி எழுந்துச்சு ப்ராக்டிஸ் பண்ணணும் ஒரு 10 முறை. 10 முறைன்றது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா கொஞ்சம் ஏஜ்டாக இருக்கீங்க இல்லை புதுசாக ப்ராக்டிஸ் பண்ணுறீங்கன்னா 10 முறைன்றது ஒரு 5 முறை பண்ணால் கூட ஓகே தான். இந்த மாதிரி உட்காந்து எந்திரிக்கிறது வந்து இதை நல்லா பண்ணதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா இதே முக்காலி யூஸ் பண்ணி நம்ம ஃபஸ்ட்டு தனியாக உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். ஃபுல்லாக உட்காந்துக்கோங்க. உட்காந்து இப்படி இருந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. திருப்ப எழுந்திருக்கும் போதுமே முக்காலிலேருந்து அப்படியே எழுந்துச்சு ப்ராக்டிஸ் பண்ணணும். திரும்ப அப்படியே உட்காரணும், திரும்ப அப்படியே எழுந்திருக்கணும். இந்த மாதிரி ஒரு 10 முறை ப்ராக்டிஸ் பண்ணணும். 10 முறை முடியாதவங்க 5 முறை பண்ணாலும் ஓகே தான்.
ஸோ இப்போ இப்படி இருக்கும் இல்லைங்களா? இதில் வந்து நம்ம பேக் அப்படி தூக்கிட்டு முக்காலி அப்படியே தள்ளிக்கிறணும். தள்ளிட்டு எத்தனை செகண்ட்ஸ் நம்மளால் இருக்க முடியுதோ இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி எண்டு நம்ம கடைசியாக ஃபைனலாக உட்காந்து அச்சீவ் பண்ணிடுவோம். ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோவில் சொல்லி கொடுத்துருக்க எக்ஸசைசஸ்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புறேன். அதே மாதிரி இதை பண்ணும்போது ஜாக்கிரதையாக பண்ணுங்கள். ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி உங்கள் ஜாயிண்ட்டுக்கு நீங்களே பிரச்சனையை உருவாக்கிக்காதீங்க. ஸோ ஜாக்கிரதையாக பண்ணுங்கள். இன்னும் இந்த மாதிரி எக்ஸசைஸ் வீடியோஸ் உங்களை வந்து சேர்றதுக்கு PHYSIO PRIDE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட கைடன்ஸில் என் கூட எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ நீங்கள் பார்க்கறதோட நிறுத்திடாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.